Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 22/4/2019 திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்பவர்களுக்கு சாலினி டிவி சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முழுவதும் சித்தயோகம் நாள். இன்று மதியம் 2:33 வரை திருதியை திதி, பிறகு சதுர்த்திதி திதி. சார்த்த திதி திருதியை தான், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி ரெண்டு திதியும் கொடுக்கணும். சார்த்த திதியில் திருதியை திதியும் கொடுக்கணும், சதுர்த்தி திதியும் கொடுக்கணும், சரிங்களா? இன்று மணி 7:42 இரவு. இன்று இரவு 7:42 வரை அனுஷ நட்சத்திரம், பிறகு கேட்டை நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று காலை 7:34 முதல் 9:04 வரை ராகு காலம். காலை 10:34 முதல் 12:04 வரை யமகண்டம். மதியம் 1:34 முதல் 3:04 வரை குளிகை காலம். இனி கிரக நிலைகளை பார்ப்போம். மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, மீனத்தில் புதன் சுக்கிரன். சரிங்களா? இனி 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சி வேண்டாம். வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் தெய்வ சிந்தனையோடு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி அடக்கமாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி சந்திராஷ்டமம், உஷாராக இருங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சூடான வார்த்தை வருங்க. தண்ட செலவுகள் வரும். தாய் தந்தை வழியில் சிரமம், வீண் அலைச்சல், பிரயாணம், வெட்டி விவகாரம்தான். இன்றைக்கி அஷ்டம சனியின் வேகம் உள்ள நாள், சரிங்களா? இன்றைக்கி அந்த சந்திராஷ்டமத்தில் எப்படி இருக்குதோ அதை விட கடுமையாக இருக்கும் அஷ்டம சனி, சரிங்களா? மெதுவாக இன்றைக்கி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி தள்ளிடுங்க, சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலே ராகு இருக்கிறார். 12ல் செவ்வாய், 6ல் சந்திரன் நீச்சம். தனம் வாக்கு குடும்பம் சொல்லக்கூடிய சந்திரன் போய் 6ல் நீச்சமாயிட்டார். நம்ம பேசி வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படுத்திக்குவோம். கஷ்டத்துக்கு நம்ம பேச்சு தான் காரணம். குடும்பத்துலேயும் அவ்வளோ சிறப்பு இல்லை. சரிங்களா? இன்றைக்கி பிரயாணம் சரி வராது. நண்பர்கள் பகை, தண்ட செலவுகள், சகோதர வகையிலும் செலவு தான். சரிங்களா? ஆனால் பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, நல்ல பேர் வருது, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. இன்றைக்கி வந்து நமக்கு அவ்வளோ சிறப்பான நாள் இல்லை. சரிங்களா? அடுத்தபடியாக கடகம். இன்றைக்கி எந்த வேலையும் தடங்கள் தாங்க, நஷ்டம்தான். சரிங்களா? இன்றைக்கி வந்து தான் புத்தியை கெடுக்கிற நாள். குழந்தைகள் வகையில் சிரமம், தண்ட செலவுகள் வேறு வரும். சரிங்களா? இன்றைக்கி கடகராசிக்கு நாள் சரியில்லை. எங்கே போனாலும் நமக்கு பிரச்சனை தான். அதனால் இன்றைக்கி மெதுவாக நாளை தள்ளுங்க. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி சூரியன் போய் நல்ல உச்சத்தில் இருந்து குரு பார்க்குறார். அதாவது நல்ல 11ல் வேறு ராகு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புத்திர வகையில், பூர்வீக வகையில், தன் புத்தியாலையும் சரி, எல்லாமே நமக்கு சிரமத்தை கொடுக்குதுங்க. சரிங்களா? உடல் நலம் மட்டும் நல்லா இருக்குது, மனசில் ஏதோ போட்டு வாட்டுது. இன்றைக்கி குழப்பமான நாளுங்க. இந்த நாளை வந்து தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நாள். கிரகங்கள்லாம் வலுவாக இருந்தாலும் இன்றைய நிலை சரியில்லை. அடுத்தபடியாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பாருங்கள், தாய் தந்தை வகையில் சிரமங்கள், தொழில் உத்தியோகம் சுமார் தான், மன கட்டிடம் சகோதர வகையில் சங்கடம்தான். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, ஹாப்பியாக இருக்குது. மற்றதெல்லாம் ஃபெயிலியராக இருந்தாலும் இன்றைக்கி பணம் காசு பொருளும். அப்படி பணம் வரலைன்னா கூட பணம் கிடைக்கிறதுக்கு அங்கே அங்கீகாரம் கிடச்சிரும், உத்தரவாதம் கிடச்சிரும். சரிங்களா? அது மாதிரி ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார்.
இருந்தாலும் 6ஆம் இடம் 2ல் சந்திரன், துணிச்சல் வருது, பண வரவுக்கு ஏற்பாடாகுது. இன்று செலவு தான், நஷ்டம்தான். சரிங்களா? இருந்தாலும் வெற்றி தேடி தரும் நாள். 6ல் சுக்கிரன் இருக்கிறது கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன், நீர்க்கடுப்பு, உஷ்ண உபாதை, இது மாதிரி வியாதிகள், அதாவது ரொம்ப சிறு உபாதைகள் வரலாம். அடுத்தபடி வாகனத்தில் ஏதாவது தொல்லைகள் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், சகோதர வகையில் சங்கடங்க. வாகனம், சொத்து வகையில் ஆதாயம் ஏற்படும் நாள். இன்று சிரமத்துக்கு தானே தான் பொறுப்பு. சரிங்களா? வலுவிக்க தானே போய் வலுவிக்க வரவழைச்சிக்கிறது எல்லாத்துக்கும் கஷ்டத்தை. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் கவலை, ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கி சுமாரான நாள் தான். ஏன்னா மேலேயே சந்திரன் உட்காந்துருக்கிறார், பாதகாதிபதியை இழுத்து ராசியில் வச்சிருக்கிறார் சந்திரன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சிரமந்தான். சரிங்களா? அடுத்தபடியாக தனுசு. தனுசு ராசிக்கு பாருங்கள், சனி ராசியில் இருக்கிறார், கேது ராசியில் இருக்கிறார், குரு இருக்கிறார். இன்றைக்கி மிகவும் சோம்பேறித்தனங்க, எக்கச்சக்கமான சோம்பல், நண்பர்களால் வேறு தொல்லை, உத்தியோகத்தில் டென்ஷன், போதா வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான செலவுங்க. அந்த மாதிரி கண்ணை உறுத்துற மாதிரி வேறு செலவாயிடுது. சரிங்களா? இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படியே ஓட்டுங்க. அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது. தான் பேச்சினால் சில விரயங்களை ஏற்படுத்திக்குவாங்க. சரிங்களா? நஷ்டங்கள் வரும், சுப செலவுகள் நடக்குது. தந்தைக்கு சிறிது உபாதை. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான். இந்த 11ல் சந்திரன் இருக்கிறார் இன்றைக்கி. அப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே பாசிட்டிவாக இன்றைக்கி நினப்பு வராது, நெகட்டிவாக தான் நினைப்பீங்க. சரிங்களா? தாய்கிட்டேயும் வம்பு இழுத்துக்குவீங்க, தேவையில்லாத பிரயாணத்துக்கு நாள் குறிக்கிறீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாளுங்க. அதான் பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுது, வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உத்தியோகத்தில் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது, பணம் வருது, பொருள் வருது, எல்லா வகையிலையும் வெற்றி தான். அதாவது கும்பராசிக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி அப்படிங்க. ஆனால் மனசில் மட்டும் ஏதோ ஒரு நெருடலுங்க. சரிங்களா? கவலை வேண்டாங்க. 11ல் குரு திருச்செந்தூர் முருகன் ஆட்சியாக இருக்கிறார். எல்லா வகையிலையும் வெற்றியை தேடி கொடுக்குறார். அதனால் இன்றைக்கி தைரியமாக இருங்க, எது வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி நல்ல நாள் தான். அடுத்தபடியாக மீனராசி.
மீன ராசிக்கு பாருங்கள், உடல் நலத்தில் கொஞ்சம் கவலைங்க. கணவன் மனைவி நண்பர்கள் பிரயாணம் தொழில் இதில் சிறப்பு இல்லை. செலவுக்கு உண்டான யோசனை தான் வருது. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கு தான் யோசனை வருது. வீட்டில் வேலை செய்கிறவங்களும் நமக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? ஸ்டாஃபுங்களும் நமக்கு சிரமத்தை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நேரங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக இன்றைக்கி சுகத்தையே குறைக்குது. சரிங்களா? மெதுவாக இன்றைக்கி சுமாரான நாள் தான். அதனால் மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.